Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக முட்டை பணியாரம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். வெங்காயம் ஒரு 10-15, பூண்டு ஒரு 5 பல், இது போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம்.
நீ சாப்பிடலையா? போதும், வேணாவா?
அடுத்தது 2 தக்காளி, இதையும் வந்து அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்படி கட் பண்ணி போட்டால் அந்த கிரேவியில் தக்காளி அந்த தோலாக இருக்கும், அதனால் அரைச்சி போட்டுக்கலாம். அடுத்தது நான் 4 முட்டை வச்சு பணியாரம் வந்து செய்ய போகிறேன். இந்த முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம்.
வந்து ஈஸ்வரன் ஒரு சாங் இருக்கு.
இதில் வந்து பெரிய வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி, உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கலாங்க.
ஸ்பூன் வச்சு கலக்கணுமா? ஐயோ, ஏ ஊத்த சொல்லாம சொல்லுங்க.
நான் வந்து ஒரு அரை வெங்காயம் மட்டும் 4 முட்டைக்கு நான் போட்டிருக்கேன்.
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஸ்பூன்ல கலக்கணுமா?
நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் எடுத்தாங்க, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, இது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் வந்து போட்டு நல்லா முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி அடித்து விட்டுக்கலாம்.
வருது முட்டை அவ்வளோதான் போட்டேன்.
பாருங்கள், நல்லா அடித்து விட்டாச்சு. அதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம்.
வெங்காயம் வெங்காயம்
இதில் வந்து பெப்பர், உங்களுக்கு வந்து அந்த பெப்பரோட டேஸ்ட் வந்து பிடிக்கும் அப்படின்னா பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பெப்பர் போடலை, ஏன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நான் போடலை. நீங்கள் வந்து இதோட பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துலேருந்து குழிப்பணியார சட்டியில் வந்து ஊற்ற முடியாது, அதனால் இந்த டம்ளரில் வந்து இந்த மிக்சிங்கை நம்ம ஊற்றிக்கலாம். குழிப்பணியார சட்டியில் வந்து இது மாதிரி நிறைய எண்ணெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து அடியில் ஒட்டாமல் அந்த நல்லா உள்ள வரைக்கும் வெந்து பணியாரம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றுனதை சின்ன சின்ன பணியாரமாக இல்லை பெரிய பெரிய பணியாரமாக உங்களுக்கு வசதிக்கேற்ப நீங்கள் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். பணியாரம் வந்து நல்லா ஈஸியாக வரும்.
என்ன செய்யற? பணியாரம். முட்டைலாம் உடச்சு
பாருங்கள், நல்லா ஊற்றியாச்சு, நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி திருப்ப முடியறதெல்லாம் ஃபஸ்ட்டு திருப்பி போட்டுக்கலாம்.
நேற்று செஞ்ச பணியாரம்
சென்டரில் இருக்கிறது சீக்கிரமாக வந்து ஹீட் வர்றதுனால சென்டரில் இருக்கிறது ஃபஸ்ட்டு திருப்பிக்கலாங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டாச்சு எல்லாத்தையும். நல்லா எண்ணெயில் நல்லா வேகுது.
மிளகா ஒரு
இது வந்து நல்லா ரெண்டு பக்கமும் 2 டைம் திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
முட்டைலாம் தீர்ந்து போச்சா?
பாருங்கள், நம்ம முட்டை குழிப்பணியாரம் வந்து ரெடி. இது வந்து நார்மலாகவே வெறுமனே இப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. கொஞ்சம் இந்த மிளகாலாம் எடுத்துட்டு பெப்பர் மட்டும் மிக்ஸ்
போதும் விடு.
எனக்கு ஒன்று
பண்ணி கொடுக்கலாம். பணியாரம் சுட்டு தந்தால் நல்லா சாப்பிடுவாங்க.
குழம்பு செய்ய முடியாது அம்மா.
இதை வச்சு நம்ம கிரேவி இப்போ பண்ணலாம்.
ஒன்று எடுத்துக்கோ. அம்மா சொல்லிடுச்சு, எனக்கு ஒன்று எடுத்துட்டா.
வழக்கமாக தாளிக்கிற மாதிரி எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம்.
தின்ன விடு பண்ணுவா.
பொரிஞ்ச உடனே வெந்தயம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெந்தயம் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறப்ப மீன், கருவாடு இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் ஜீரண சக்தி வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வெந்தயம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்திருக்கேன். அது வந்து போட்டு அறுக்கலை, அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். பூண்டு வந்து திரும்ப ஒரு 5 பல் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா வதக்கிக்கணுங்க. அடுத்தது கருவேப்பிலை தழை. இதுலேயும் வந்து நீங்கள் மிளகா ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணல, ஏன்னா நான் மிளகாத்தூள் போட போகிறேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து வெங்காயம் பூண்டு மட்டும்தான் இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வேகணுங்க. இந்த பச்சை ஸ்மெல் வந்து இல்லாத மாதிரி நல்லா வேகணும். வெந்துட்டு பாருங்க, வெள்ளை கலரில் இருந்துச்சு, நல்லா வந்து ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து வந்துடணும். அடுத்தது தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். தக்காளியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. அடுத்தது நம்ம எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. மஞ்சள் தூள், உப்பு இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது மிளகாப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாப்பொடி நான் வந்து வீட்டில் அரைச்சது எல்லா மசாலாவும் மிக்சிங். அடுத்தது மல்லி தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுத்தது தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த டம்ளரில் வந்து நான் வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக வர மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஊற்றினா நல்லா வெந்து வரப்போ அந்த வெங்காயம் அரைச்சி ஊற்றுனது, தக்காளி அரைச்சி ஊற்றுனது, அந்த பச்சை ஸ்மெல் வந்து இருக்காது. எல்லாம் வெந்து நல்லாயிருக்கும். லைட்டாக பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வெந்த உடனே கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு.
கெட்டியானவுடனே இப்போ வந்து நல்லா அந்த பச்சை 5 மினிட்ஸ் வந்து வெந்தவுடனே அந்த பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். நம்ம சுட்டு வச்சுருந்த முட்டை பணியாரத்தை வந்து எடுத்து இதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பணியாரத்தில் இந்த கிரேவி ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் அந்த கிரேவியில் முட்டை பணியாரம் வந்து நல்லா ஊறி நம்மளுக்கு கிடைக்கும்.
Personal connection Ji. I'm sorry. ஐயோ பரவாயில்லைங்க, நீங்க ஓகே தானே?
Yeah, I'm okay. பயங்கர தாகமா இருக்கு.
தாகமா?
அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டை பணியாரம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இப்படியே வந்து நம்ம மல்லி இலை தூவி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருப்பேன். Thank you so much.